பசுமையான காட்டில் வெயில் காலம் ஆரம்பித்தது. குகையினில் இருந்த சிங்கம், காலையில் கூட வெப்பமாக இருக்கிறதே, வர வர குளிர்காலமோ மழைக்காலமோ இருக்குமோ இருக்காதோ என நினைத்தது. குகைக்கு வெளியே வந்த சிங்கம் காட்டினுள் நடந்தது. அப்போது அங்கே நரி வந்தது.
நரியே, இப்போது வெயிலின் தாக்கத்திலிருந்து தப்பிக்க ஒரு வழி சொல்.
ஆற்றில் குளித்து பார்ப்போமா அரசே?
நல்ல யோசனை, வா போவோம்.
இருவரும் ஆற்றை நோக்கி நடந்தனர். காட்டின் ஒரு பகுதியில் மாடு ஒன்று உடற்பயிற்சி செய்து கொண்டிருந்தது. அப்போது அங்கே வந்த வரிக்குதிரை, என்ன, உன் காயங்கள் எல்லாம் ஆறிவிட்டதா? ஏன் தினமும் கடினமாக உடற்பயிற்சி செய்கிறாய் என்றது.
சிங்கம், என்னை தாக்கியதால் ஏற்பட்ட காயங்கள் ஆறிவிட்டன. ஆனால் என் கோபம் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டேதான் இருக்கிறது. என் கோபத்தை நான் பயிற்சியாக மாற்றிக் கொண்டிருக்கிறேன். சிங்கத்தை பழிவாங்காமல் விடமாட்டேன்.
ஆற்றை அடைந்தவுடன் இருவரும் நீரில் இறங்கினர். தண்ணீரின் குளுமை மனதிற்கு மகிழ்ச்சியை தந்தது. நேரமானது. இருவரும் ஆற்றிலிருந்து கரைக்கு வந்தனர். கரைக்கு வந்த சிறிது நேரத்திலே வெயிலின் தாக்கத்தை உணர்ந்தனர்.
நரி, திரும்பவும் வெயிலால் சிரமமாக இருக்கிறதே, என்ன செய்யலாம்?
அரசே, காற்று வாங்க கடற்கரைக்கு செல்வோமா?
இருவரும் கடற்கரையை நோக்கி நடந்தனர். இருவரும் கடற்கரையை அடைந்தபோது காற்று வீசியது. காற்று தன்மேல் பட உற்சாகமானது சிங்கம். கடலை பார்ப்பதே சிங்கத்திற்கு சந்தோஷமாக இருந்தது. கடலில் சப்தம் கேட்டது. டால்பின் ஒன்று கடலில் விளையாடிக் கொண்டிருந்தது. சிங்கம் டால்பினை பார்த்து, இங்கே வா என்றது. அருகில் வந்த டால்பின், நீங்கள் யார் என்றது. என்னை எப்படி தெரியும்? உங்களை நான் பார்த்ததே இல்லையே என்றது.
நான் சிங்கராஜா. நீ எப்படி மீன்களுக்கு ராஜாவோ அதுபோல் இந்த காட்டிற்கு நான் ராஜா.
அப்படியா? எனக்கு இதெல்லாம் தெரியாது.
டால்பினே, நீ என் நண்பனாக இருக்கிறாயா? நாம் இருவரும் அரசர்கள் என்பதை நினைவில் கொள்.
சரி, நாம் நண்பர்களாக இருப்போம். நாளைக்கு இதே நேரம் வாருங்கள், நாம் பேசிக் கொண்டிருப்போம்.
டால்பின் கடலினுள் குதித்து நீந்தி ஆழ்கடல் வரை சென்றது. கடற்கரையில் நடந்த சிங்கமும் நரியும் காட்டினுள் நுழைந்தன. தங்கள் இருப்பிடத்தை நோக்கி நடந்த பொழுது பழிவாங்க காத்திருந்த மாடு எல்லாவற்றையும் உற்று கவனித்துக் கொண்டிருந்தது. சிங்கத்தை பழிவாங்க கடற்கரைதான் சரியான இடம் என எண்ணியது. நினைத்ததை சாதித்துவிட வேண்டும் என்ற உறுதியுடன் தன் இருப்பிடத்தை நோக்கி நடந்தது. சிங்கம் தன் குகையினுள் நுழைய நரி குகைக்கு பின்னால் தன் இருப்பிடத்திற்கு சென்றது.
மறுநாளானது. கண்விழித்த சிங்கம் புதிய நண்பனை சந்திக்க கிளம்பியது. சப்தமில்லாமல் சிங்கத்தை பின்தொடர்ந்தது மாடு. சிங்கம் கடற்கரைக்கு வரவும் அதே நேரம் டால்பினும் அங்கே வந்தது. இருவரும் தங்களை மறந்து பேசிக் கொண்டிருந்தனர். திடீரென மாடு சிங்கத்தை நோக்கி ஓடிவர திடுக்கிட்ட சிங்கம் டால்பினை உதவிக்கு அழைத்தது. ஓடி வந்த மாடு சிங்கத்தை தன் கொம்புகளால் குத்தியது. அதைக் கண்ட டால்பின், நண்பரே, என் உடலோ கொழகொழவென்று இருக்கும். நான் தரைக்கு வந்தால் என் உடல் உறுப்புகள் பாதிக்கப்படும். எனவே என்னால் உங்களுக்கு உதவ முடியாது என சொல்லி கடலினுள் ஓடியது. கொம்புகளால் குத்திய மாடு சிங்கத்தை சில அடி தூரம் இழுத்து சென்றது. நடுங்கிய சிங்கமோ உயிருக்கு பயந்து தன் முழு பலத்தை ஒன்று திரட்டி மாட்டின் கொம்புகளிலிருந்து விடுபட்டு காட்டினுள் ஓடியது. சிங்கத்தை தன் கொம்புகளால் காயப்படுத்திவிட்டோம் என்ற திருப்தியுடன் தன் இருப்பிடத்தை நோக்கி நடந்தது மாடு. அதன் மனதில் இருந்த இறுக்கம் விடுபட மனது லேசானது. Hello, if you like it, please subscribe.
Thank you for watching Surya EHUB.